பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம senthil க்கு எப்படியோ meena thangamayil போய் பார்த்துட்டு வந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. வீட்டுக்கு வந்த உடனே எங்கே போனேன், எதுக்காக அங்கே போனேன் அப்படின்னு கேட்டு திட்டு திட்டுன்னு திட்டிப்படுறாப்புல. நான் ஆறுதல் சொல்ல தான் போனேன் அப்படின்னு சொல்ல, எதுக்காக அவங்களுக்கு போய் ஆறுதல் சொன்னேன், என் அண்ணனோட வாழ்க்கையே அழிச்சிருக்கிறாங்க பொய் சொல்லி, நீ எதுக்காக அங்கே போன அப்படின்னு திட்டுறாங்க. senthil திட்டுறதும் ஒரு பக்கம் நியாயம்தானே. இந்த பக்கம் சொல்லி வச்ச மாதிரி நம்ம பழனி, saravanan, அதுக்கப்புறம் kathir 3 பேரும் ஒரு இடத்துல தனியாக மீட்டிங் போடுறாங்க. அப்போ வரும்பொழுதே நம்ம kathir 3 பீர் பாட்டிலை எடுத்துகிட்டு வந்துடுறாப்லையாட்டுக்கு. ஆனால் பழனி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இதனால் saravanan வந்து பார்த்திங்கன்னா 2 பாட்டில் பீரையும் குடிச்சிட்றாப்புல, kathir ஒரு பாட்டில் பீரை குடிச்சிட்றாப்புல. ஸோ இந்த பக்கம் நம்ம saravanan குடிச்சுவிட்டு thangamayil திட்டு திட்டுன்னு திட்டுறாப்புல. என்னை பற்றி என்னெல்லாம் சொல்லியிருக்கா தெரியுமா, நான் யாரையோ வச்சுருக்கேன் அப்படின்லாம் என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருக்கா, இவ ஒருத்தியே சமாளிக்க முடியல, இதில் இன்னொருத்தி வேறையா அப்படின்னு சொல்லிட்டு thangamayil என்னென்னலாம் பண்ணுச்சு அப்படிங்கிறத எல்லாமே பழனிக்கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம kathirக்கு raaji ஃபோன் பண்ணி எங்கே இருக்கீங்க அப்படின்னு விசாரிக்க, இங்கே நடக்கிற விஷயத்த எல்லாமே சொல்லி அப்பா வந்தால் நீ ஏதாச்சும் சொல்லி சமாளி அப்படின்றாப்புல. இந்த பக்கம் நம்ம saravanan யாருக்கும் தெரியாமல் thangamayilுக்கு நான் ஒரு வக்கீலை வச்சு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கிங்கை கொடுக்குறாப்புல. ஏன்டா வீட்டில் என்னாச்சும் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு நம்ம பழனி கேட்க, இல்லை மாமா நீங்கள் இதில் யாரும் தலையிடாதீங்க, எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே வீட்டை காமிக்கிறாங்க. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா pandiyan வந்த உடனே saravanan எங்கே அப்படின்னு தான் கேட்குறாப்புல. அப்போ வந்து நம்ம raaji வந்து பார்த்திங்கன்னா சரவண மாமாவை kathir வந்து டிராவல்ஸுக்கு அழைச்சிட்டு போயிட்டாப்புல அப்படின்னு பொய்ய சொல்லி வச்சிடுறாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்பொழுதே அவங்க 2 பேரும் குடிச்சுப்புட்டு தள்ளாடி வர்றாங்க. pandiyanுக்கு புரிஞ்சிடுது, gomathi இருக்கிறப்ப பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு gomathi போனதுக்கப்புறம் pandiyan ஏன்டா 2 பேரும் குடிச்சிட்டு வந்தீங்க, இப்படி இந்த பிரச்சனைக்கெல்லாம் குடிச்சிங்கன்னா அப்புறம் குடிக்க தான் அடிமையாகுவீங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறாப்புல. இந்த பக்கம் raaji ரூமுக்கு போன உடனே kathirஐ லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுது. இதுக்கப்புறம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நானே உன்னை எங்களை அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஸோ இந்த பக்கம் நம்ம kathir குடிச்சுப்புட்டு படுத்துக்கிட்டு raaji பேரை சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இது raajiக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஓகே, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.